வணக்கம். முதல்ல கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள். எனக்கு முன்பாக ஒரு அற்புதமான கருத்துரை வழங்கிய அருமை சகோதரர் விவே விவேகானந்தன் அவர்களுக்கும் சகோதரி அவர்களுக்கும், என்னோடு பயணித்துக் கொண்டிருக்கின்ற அன்பு தோழர், என்னுடைய அன்புக்குரிய கால்நடை மருத்துவர் அன்பு செல்வம், நம்முடைய கல்லூரியின் முதல்வர் அருமை சகோதரர் பழனி உள்ளிட்ட உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை பணிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும். நான் இயேசுவை ரொம்ப பிடிக்கும். ஏன் தெரியுங்களா? ஒரு ஒரு பக்கம் வந்து அன்பை மட்டும்தான் எல்லாருக்கும் சொல்லிக் கொடுப்பதா தெரியும். ஆனா இயேசு கிறிஸ்து உலகத்தின் முதல் புரட்சியாளர். எப்படின்னு தெரியுமா? எல்லாரும் ஒடுக்கப்பட்ட அல்லது ஒதுக்கி வைக்கப்பட்ட மக்களுக்கு அவர் தான் முத முதல்ல போயிட்டு தன்னுடைய தொழுநோய் அந்த பகுதி பாதித்த மக்களையும் சரி, இல்ல ரொம்ப அதிகமான புறக்கணிக்கப்பட்ட மக்களுக்கு தன்னுடைய முதல் அன்பை விதைத்தவர் இயேசுநாதர். அதனாலதான் எனக்கு இயேசுவை ரொம்ப பிடிக்கும். ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறாங்க. எனக்கு அன்னை தெரேசா ஒரு சின்ன நினைவு. இன்னைக்கு இருக்கிற கொல்கத்தாவில் தொழுநோயாளிகள் அப்போ ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி தொழுநோய் மாத்திட்டு அங்கேயே ஒரு மருத்துவமனை கட்டுறாங்க. அந்த மருத்துவமனையில வந்து ஏகப்பட்ட நோயாளிகள், தொழுநோயாளி, தொழுநோயாளிகளோட நிலைமை என்னவா இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும். பக்கம் கூட நிற்க முடியாது. இன்னைக்கு வேணும்னா நவீன மருத்துவம் வந்துச்சு. ஆனா அந்த காலகட்டத்தில் எப்படி இருந்திருக்கும்னு யோசனை பண்ணி பாருங்க. அந்த சமயத்துல வந்து என்ன அப்படின்னு சொன்னா, அந்த தொழுநோயாளிகளை பாதுகாப்பதற்காக அவங்க மேல அன்பு செலுத்தி அங்கேயே தங்கிடுறாங்க. தங்கின பிறகு ஒரு மருத்துவமனை கட்டணும் அப்படின்னு முடிவு பண்றாங்க. அந்த மருத்துவமனை கட்டுறதுக்கு வந்து நிதி கேட்கறதுக்காக ஒருத்தர்கிட்ட போறாங்க. அந்த ஊர்ல ரொம்ப கொடுமையான நபர், ஆஹ் இவங்களை பார்த்தாவே பிடிக்காது. அது ஏதோ ஒரு காரணம் இருக்கலாம், அதை விட்டுருங்க, நம்ம அந்த சப்ஜெக்ட் குள்ள போல. சரி, இருந்தாலும் அந்த அம்மா வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த பெரும் செல்வந்தர்கிட்ட நிதி கேட்கறதுக்காக போறாங்க. கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. தொடர்ந்து போறாங்க. ஒரு கட்டத்துல வந்து என்ன ஆகுதுன்னா, அந்த பெரும் செல்வந்தருக்கு வந்து ஒரு பெரிய கோபம் வந்து அந்த அம்மா வந்து கையை நீட்டுறாங்க. என் மக்களுக்கு, இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீங்க ஏதாவது ஒரு செய்யுங்களேன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த செல்வந்தர் என்ன பண்ணாரு அப்படின்னா, காரி அந்த கையில வந்து துப்புறாரு. அந்த அம்மா ஒன்றும் பண்ணல, அப்படியே தொடச்சிட்டு, சரி பரவாயில்ல, இது எனக்கான பரிசு, ஆனா என்னுடைய மக்களுக்கு நீங்க ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப வந்து கையை விட்டுறாங்க. அவருக்கு ரொம்ப அவமானமா போயிடுச்சு. இந்த இடத்துல தான் பாருங்க, இந்த அன்பை தான் இயேசுநாதர் சொல்லி கொடுத்தாங்க. ஒரே ஒரு எங்க அன்பு செல்வத்தை பத்தி நான் சொல்லிடுறேன். ஒரு நிகழ்வு நான் முடிச்சிடுறேன். நான் அதிக அளவில் நான் பேச நேரம் எடுத்துக்கல, ஏன்னா உங்களுக்கான நேரங்கள் அதிகமா இருக்கும். ஆஹ் கால்நடை மருத்துவர் அன்பு செல்வம், நானும் அவரும் ஒரு ஜோலார்பேட்டைக்காக ஒரு வண்டியில வந்து வேகமா வந்துட்டு இருந்தோம். ஆஹ் நம்ம பொன்னுசாமி கல்லூரி சாலை நகர்ல வந்து என்ன அப்படின்னா, வந்துட்டே இருக்கிறோம், முடியல. அவரு டாக்டர் ஒரே நாத்தமா இருக்கு அப்படின்னு உடனே அவர் சொல்லிட்டாரு, தோழர் இங்க பக்கத்துல வந்து நாய் இறந்துருச்சு அப்படின்னு உடனே வண்டியை வந்து நிறுத்திட்டாரு. நிறுத்தின உடனே பாக்குறோம், அந்த பொன்னுசாமியோட கல்லூரி உள்ள வளாகத்துக்குள்ள போகும்போது அந்த நாய் வந்து இறந்து ஒரு வாரத்துக்கு மேல இருந்திருக்கும். பயங்கர நாத்தம், பக்கம் போக முடியல. பிரச்சனை என்ன அப்படின்னா, அந்த நாயை அப்புறப்படுத்தல அப்படின்னா நோய் தொற்று, நிறைய நோய் தொற்று வ-, வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு.
தெரியுதா? ஏய் அருண், ஏய் வேணாடா, எனக்கு வேணாடா.
அப்புறம் அவர் என்ன பண்ணாரு அப்படின்னா, சரி வாங்க தோழர் நான் கூப்பிட்டேன், ஏன்னா நேரம் கடந்து போயிட்டே இருக்கு, நம்ம போகணுமே அப்படின்னு நான் சொல்லும் போது வந்து என்ன அப்படின்னா, இல்ல இல்ல இருங்க தோழர், அதை கொஞ்சம் அப்புறப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி, ஆஹ், ஆஹ், என்னால இப்ப நினைச்சா கூட கஷ்டமா இருக்கும், அந்த அளவுக்கு அப்படியே புரட்டுது.
ஏய், நான் எனக்கு வேணாடான்னா அவன் எனக்கு கொடுக்க மாட்டேங்கிறான்.
இருந்தாலும் அந்த நாயை எடுத்து ஒரு ஓரமா வந்து ஒரு குச்சை எடுத்து நல்லா தோண்டிட்டு பாதுகாப்பான முறையில அப்புறப்படுத்திட்டு அதுக்கப்புறம் அவர் வண்டி எடுத்துன்னு வந்துட்டாருங்க. இது ஒரு நிகழ்வு. இந்த அன்பு வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் என் உள்ளம் வாடினேன். அந்த வள்ளலார் சொன்ன மனிதனே வெறும் என்னன்னா மனிதர்கள் மனிதர்கள் அன்பு செய்யறதுன்றது வேற, அந்த வாயில்லாத ஜீவன் கட்ட கூட அந்த அன்பை செலுத்தணும் அப்படின்ற சொன்ன விதம் எங்கிருந்து வருதுன்னா இயேசுநாதர் கிட்ட தான் நான். அப்போ எல்லா மதங்களும் நீங்க நம்ம வள்ளலாரா எடுத்துங்க, இல்ல மிகப்பெரிய மகான்களா எடுத்துங்க, யாராக இருந்தாலும் என்ன மதமாக இருந்தாலும் அன்பை மட்டுமே நாம் விதைப்போம், அன்பை செலுத்துவோம் என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை அத்தனை பேருக்கும் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களோடு நன்றி, வணக்கம்.